ஜூன் மாதத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை கொடுத்திருக்கிறது. மே மாதத்துல நல்ல ஒரு மழை பொழிவை நம்ம பார்த்தோம். ஒரு கோடை காலம் அப்படிங்கிறது ஒரு மழைக்காலமாக மாறியது. பல மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. எத்தனையோ இடங்கள், குறிப்பாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் மிக கடுமையாக இந்த தென்மேற்கு பருவமழை காரணமாக பாதிக்கப்பட்டதில் நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப அடுத்து இந்த ஜூன் மாதத்துல என்னதாங்க ஆக போகுது? ஒரு மே மாதத்திலேயே ஒரு கோடை காலத்திலேயே இவ்வளவு மழைனா அப்போ ஜூன் ஜூலைல மாநிலமே வெள்ளத்துல மூழ்குமா அல்லது மழையினுடைய தீவிரம் இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குமான்னு பலருடைய கேள்விகள் இருந்துச்சு. கண்டிப்பா அதற்கான பதிலை நம்ம இந்த வானிலை அறிக்கையில கேட்கலாம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை எல்லாருமே கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்து வரக்கூடிய புயல்கள், மழை எந்த தேதியில வரும் அப்படிங்கிற முழுமையான தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் வானிலை பொறுத்தவரை மே மாத கோடை காலத்தை மழை காலமாக மாற்றியது. குறிப்பாக மே இருபதாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இந்த காலகட்டங்கள் தான் அக்னி நட்சத்திரம் மிக கடுமையாக இருக்க போறது. அதே மாதிரி வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எல்லாம் வெப்பம் பதிவாகலாம் என்று பலர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்று பலராலும் கணிக்கப்பட்ட நிலையில் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். மே மாதத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மக்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். நிலச்சரிவுகள் ஏற்படும். தென்மேற்கு பருவமழை சீக்கிரமாவே தொடங்குது அப்படிங்கிற பல தகவலோட நம்ம கடந்த சில நாட்களாக வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே போலவே மேற்கு தொடர்ச்சியில பல பகுதிகளில் மழை பொழிவு காரணமாக நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அணைகள், குளங்கள், ஏரிகள் எங்கு பார்த்தாலும் தண்ணீர் காடாக மாறியதை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த நாட்கள், இந்த ஜூன் மாதத்துல வானிலை எப்படி இருக்கும் என்று பலரும் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து உருவான தாழ்வு பகுதினால எதனாலங்க இவ்வளவு மழை வந்துச்சு அப்படின்னா, அரபிக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி, அதே மாதிரி வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி, இரண்டுமே அடுத்தடுத்து உருவானதன் காரணமாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதி, வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், பீகார் இது போன்ற பல பகுதிகள், பல மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. அசாம் மற்றும் மேற்கு வங்கம் ரொம்ப மோசம். இப்பவும் மழை அங்க பயங்கரமா பதிவாயிட்டு தான் இருக்கு. ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அசாம் மாநிலத்துல.
மேற்கு வங்கத்துல ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. மழை இன்னும் அங்க பதிவாகிட்டு தான் இருக்கு. மழை இன்னும் முடியல. ஆகவே இந்த பல மாநிலங்கள் மிக கடுமையாக ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு மாநிலங்கள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்திலேயே ஒரு தொண்ணூறு முதல் நூறு சென்டிமீட்டர் மழை அளவு வரை பதிவானதை நம்ம பார்த்தோம். இந்த ஜூன் மாதத்திலும் மீண்டுமாக மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பரவலாக மிதமான மழை பெய்துள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கடந்த இரண்டு நாட்கள்ல ஆங்காங்கே பரவலாக மிதமான மழையும் பெய்திருக்கு. சில இடத்துல கனமழையும் பதிவானது. குறுகிய நேரம் தான், கொஞ்ச நேரம் மழை வந்தாலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு சென்னை பகுதிகளில் பதிவாகி ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவியதை பார்த்தோம். இந்த ஜூன் மாதங்களிலும் தொடர்ந்து இந்த மிதமான மழையானது சென்னையில நீடிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழக கடலோர மாவட்டங்கள் கேடிசிசி மற்றும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் தீவிரமான மழை பொழிவு, அதாவது மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புள்ளது. மாலை அல்லது இரவு நேரத்தில் பரவலாக சில சமயங்கள்ல மிதமான மழையானது டெல்டாவிலுமே தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மிக முக்கியமான ஒரு விஷயம், பகல் நேர வெப்பநிலையும் தமிழ்நாட்டுல கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதை குறித்து நம்ம மிக விரிவாக பார்க்க போறோம். இனி வரும் நாட்கள்ல மேற்கு தொடர்ச்சியில மழை விட போறதே கிடையாதுங்க. குறைஞ்சது கனமழையாவது பதிவாகிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் அதிகமா இருக்காது. மழை பொழிவு தான் இருக்க போகுது. ஏன்னா தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழை, தொடர் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் நாட்களிலும் ஓய்வே இல்லாம ஒவ்வொரு நாளும் மழை பொழிவுகள் இந்த மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்க முடியும். இப்போ இனி வரும் நாட்கள்ல பெரிதளவுல அதி கனமழை அல்லது மிக கனமழையா இல்லாம கனமழை மட்டும் தொடர்ந்து பதிவாகும். ஆஹ் ஏற்கனவே நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் முன்னாடியே கொடுத்திருந்தோம். ஜூன் டூல இருந்து நார்மல் சுச்சுவேஷன், அதாவது இயல்பு நிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல முழுவதுமா திரும்பிரும் அப்படிங்கிற தகவல் கொடுத்திருந்தோம். ஆமாங்க, ஜூன் இரண்டாம் தேதியிலிருந்து தான் நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்புகிறது. ஆகவே நாளை முதல் படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் எல்லாம் தமிழ்நாட்டுல குறைந்து இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். மேற்கு தொடர்ச்சியில மட்டும் விட்டு விட்டு பரவலாக கனமழை வந்து தொடர்ந்து பதிவாகும் மாலை அல்லது இரவு நேரங்கள்ல. அதே மாதிரி ஏற்கனவே சொன்னது போல வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்களும் ஒரு சில இடங்களில் பகுதியாக தான் ஒதுக்கி தான் நமக்கு மழை பெய்யும். அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட கடலோர பகுதி மற்றும் உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரியில பகுதியாக, அதாவது எல்லா மாவட்டம் முழுவதும் உள்ள பகுதியாக சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல லேசான மழையுமாக எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் படிப்படியாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் இனி வரும் நாட்கள்ல தீவிரம் அடையும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகளில் தான் பகல் நேர வெப்பநிலையும் இனி அடுத்து வரும் நாட்கள்ல தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகும். வானிலை கொடுத்த அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த ஜூன் மாதத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக போகுது. எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க, அப்பாடா மே மாதத்தை தாண்டிட்டோம், இதுக்கப்புறம் வெயிலே இருக்காது அப்படின்னு. இல்லைங்க, இனிமேதான் நமக்கு நிலைமை மோசமாகுது. இனி வரும் நாட்கள் கண்டிப்பாக சொல்றோம், பகல் நேரங்களில் அனல் காற்று மிக தீவிரம் அடையும். வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடைந்து அனல் காற்று வீச தொடங்க போது. இனி வரும் நாட்கள் தான் உண்மையான அந்த மே மாதத்துல எப்படி இருக்குமோ வெயிலுடைய தாக்கம் அது போல இந்த ஜூன் மாதத்துல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஜூன் மாதம் தானே, அவ்வப்போது மழை வந்துடும், சமாளிச்சிடலாம்னு சொல்லி அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. இன்னொரு பக்கம் வெயிலுடைய தாக்கமும் இந்த மாசம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் ஆரம்பத்துல. அப்புறம் ஒரு ஜூன் பத்து அல்லது பதினைந்து தேதி தாண்டியாச்சு அப்படின்னா ஓரளவுக்கு வெப்பம் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக குறைஞ்சிரும். ஒரு வாரத்துக்கு மட்டும் இந்த ஜூன் முதல் வாரங்கள் அதிகபட்சம் ஒரு முதல் பன்னிரெண்டு நாட்கள் பதிமூணு நாட்கள் வரைக்கும் பகல்ல வெப்பம் சற்று அதிகமாக இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக சற்று இயல்பு நிலையானது திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஜூன் மாதத்தில் மழைக்கு பதிலாக வெயிலுடைய தாக்கம் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்க போகுது. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் இனி வரும் நாட்களில் கணிசமாக அதிகரிக்க தொடங்கிறோம். இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவில் மட்டும் பகுதியாக தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே சில இடத்துல மட்டும் லேசானதிலிருந்து மிதமான மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மேற்கு பகுதி, நீலகிரி, கோயம்புத்தூர்ல மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் பரவலாக சில சமயங்கள்ல விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையானது தொடர்ந்து நீடிக்க போகுது நண்பர்களே. இனி அடுத்து வரும் நாட்கள் புயல்கள் மற்றும் தாழ்வு பகுதிகள் உருவானா கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.